சிவசிவ. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் நமக்கு நடுவண் அரசிற்கு தேர்தல் நடக்கிறது. பார்லிமெண்ட் எலெக்ஷன் என்று சொல்லுவார்களே, அந்த தேர்தல் நடக்கிறது. அதை ஒட்டி உள்ள வாத பிரதிவாதங்களிலே இங்கே தமிழகத்திலே கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்ததை பற்றிய ஒரு பேச்சு இரு பக்கமும் வாத பிரதிவாதங்கள் எல்லாம் நடந்து வருகின்றன. வரலாறு என்ன சொல்கிறது என்றால், ஆயிரத்தி அறுநூற்றி ஒன்பதாம் ஆண்டு, கிட்டத்தட்ட நானூறு ஆண்டுகளுக்கு முன்பே அங்கே ராமநாதபுரம் சேது மன்னர் வகைரா அவர்களுடைய கட்டுப்பாட்டிலே இந்த கச்சத்தீவு இருந்திருப்பதாக அவர்கள் வரலாற்று ஆவணங்கள் எல்லாம் அங்கே வைத்திருக்கிறார்கள். அதன் பிறகு ஆயிரத்தி எண்ணூறாம் ஆண்டு பிரிட்டிஷ்காரர்களால் அவர்களுடைய ஆதிக்கத்தின் கீழ் வந்து தொடர்ந்து இந்தியா இலங்கை எல்லாமே ஒன்றாகவே இருக்கிறது. இலங்கை மீது உள்ள ஆளுமை அங்கேயும் வந்து வேத நீதி தான் பரவி இருக்கிறது. முதலில் அதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். ராமாயண காலத்திலேயே அங்கே வாழ்ந்த ராவணனாக இருக்கட்டும், அந்த அரக்கர்களாக இருக்கட்டும், அந்த குடிமக்களாக இருக்கட்டும், எல்லாம் சைவ வழிபாட்டில் இருந்து இருக்கிறார்கள். சிவத்தை தவிர அவர்களுக்கு வேறு கடவுள் கிடையாது. பார்த்திவ லிங்க பூஜைகள் வந்து செய்திருக்கிறார்கள். லிங்க பூஜைகள் அங்கே பெண்களாக இருக்கட்டும், மண்டோதரி முதல் ஆண்களாக இருக்கட்டும், எல்லாம் லிங்க பூஜை செய்திருக்கிறார்கள். ஒரே பண்பாடு தான் இருந்திருக்கிறது. இலங்கையாக இருக்கட்டும், இந்தியாவாக இருக்கட்டும், அந்த வேத நெறியின் கீழ் உள்ள ஒரே சமயம்தான் அங்கே எல்லாம் நிலை பெற்று இருந்திருக்கிறது. அது ஒரு புறம் இருக்கட்டும். இப்பொழுது என்ன என்றால், பல பிற்காலத்திலே வந்து நமது சோழர்கள்லாம் அங்கே போய் படையெடுத்து போய் அதை பிடித்து ஆட்சி செய்து வேண்டிய அரசனை அங்கே நியமித்தது. அப்புறம் நமது சைவ ஆலயங்கள் எல்லாம் அங்கே திருகோணமலை, அந்த கேதீஸ்வரம் போன்ற அந்த இது போல் ஆலயங்கள் எல்லாம் அங்கே இருக்கக்கூடியது. முருகப்பெருமானுக்கான ஆலயங்கள், இதர இந்து சமய சார் பிரிவுகள் இருக்கின்றனவே எல்லா ஆலயங்களும் அங்கே இருக்கின்றன. பல பிரிவுகள் இருக்குது. பௌத்தமும் நமது இந்தியாவில் தோன்றிய சமயம். அங்கே ஒரு பிரிவினர் பௌத்தர்களாகவும் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது தொன்மை காலம் தொட்டு இருந்து வருகிறது. இந்த கச்சத்தீவானது எங்கே எங்கே இருக்கிறது என்றால், நமது ராமேஸ்வரத்திலிருந்து பார்த்திங்கன்னா கச்சத்தீவு இருபத்தாறு கிலோமீட்டர் இருக்குது. ராமேஸ்வரத்திலிருந்து இலங்கையில் உள்ள தலைமன்னார் என்ற இடத்திற்கும் உள்ள இடைவெளி முப்பத்தாறு கிலோமீட்டர். கச்சத்தீவு இருபத்தாறு கிலோமீட்டரில் இருக்குது. அந்த கச்சத்தீவு நமக்கு சொந்தமாக இருந்திருக்கிறது. நம்மளுடைய ஆளுகைக்கு உட்பட்டு பல காலமாக இருந்திருக்கிறது. சுதந்திரம் பெற்ற பிறகும் பல காலமாக நம்மிடமே தான் இருந்து வந்தது. அதை ஸ்ரீலங்காக்காரர்கள் அதுக்கு உரிமை கோரி வந்தார்கள். எங்களுக்கு அதை கொடுத்து விட வேண்டும் என்று பலவாறாக இந்த வாத பிரதிவாதமெல்லாம் நடந்து அப்படியெல்லாம் வந்திருக்கும் பொழுது, ஏதோ காரணத்தால் எதையும் கருத்தில் கொள்ளாமல் இங்கே என்ன விளைவு ஏற்படும், பின் விளைவு என்ன ஏற்படும் என்று அப்பொழுது இருந்த ஆட்சியாளர்கள் இங்கே மத்திய அரசிலே ஆய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு இந்திரா காந்தி அம்மையார் பிரதமராக இருந்தார். இங்கே தமிழகத்திலே திராவிட முன்னேற்றக் கழக தலைவர் கலைஞர் அங்கே முதல்வராக இருந்தார். இந்த நிலையிலே இருபத்தெட்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு கச்சத்தீவு ஸ்ரீலங்காவிடம் ஒப்படைக்கப்பட்டு விட்டது முற்றிலுமாக. இதில் என்னென்ன பாதிப்பு வரும், தொலை அதை தொலைநோக்கு பார்வையோடு கூட பார்க்கவில்லை. நமக்கு என்ன இடையூறு கொடுக்க வேண்டும் என்று சீனாக்காரன் நமக்கு குறிப்பாக சொல்லப்போனால் அங்கே ஸ்ரீலங்காவிலேயே வந்து நிறைய கடன் கொடுத்து அவர்களை அடிமைப்படுத்த உயர் முயற்சி பண்ணினார். இப்பொழுது இந்த மாலத்தீவு என்ற ஒரு இடத்திற்கு சென்று அவர்கள் நம்மை துணிந்து எதிர்க்கக்கூடிய ஒரு சிறு நாடு நம்மளை துணிந்து எதிர்க்கக்கூடிய அளவுக்கு அவர்களுக்கு தைரியம் கொடுத்து இப்படியெல்லாம் நமக்கு எப்படியாவது கேடு விளைவிக்க வேண்டும் என்று சைனா இங்கே இருக்கிறது, வட இந்தியாவின் வடபகுதியிற்கு அங்கே கீழ்ப்பகுதியிலே வடக்கு வடகிழக்கு பகுதியிலே கிட்டத்தட்ட இருக்கிறது என்று நாம் சொல்லலாம். அவ்வளவு தொலைவிலே இருந்து இங்கே வந்து இந்த தென்னாட்டிற்கு வந்து இடைஞ்சல் கொடுக்கும் படியாக அப்படியெல்லாம் வருகிறாங்க. இதெல்லாம் சிந்தித்து தொலைநோக்கு பார்வையோடு நாம் சிந்தித்து பார்க்கணும். இவர்கள் பார்க்கவில்லை. இந்த ஆட்சியாளர்கள் அப்பொழுது பார்க்காமல் நமது இதை கொடுத்ததால் என்ன ஆயிடுதுன்னா, தொடர்ந்து நமது மீனவர்கள் நமது மீனவர்கள் தொடர்ந்து தாக்கப்படுகிறார்கள். இதுக்கு என்ன அடிப்படை காரணமாகியது என்றால் இந்த கச்சத்தீவை அவர்களுக்கு ஒப்படைத்தது. அந்த அகில உலகத்திலேயே இந்த கடல் நீர்களை எப்படி பயன்படுத்துவது என்று சொல்லி ஒரு தீர்மானம் போட்டு எல்லோரும் ஒப்புக்கொண்ட ஒரு நிலை இருக்கிறது. ஒரு கடல் பகுதியிலிருந்து இருநூறு கிலோமீட்டர் தொலைவு வரை ஒரு நாட்டுக்கு ஆதிக்கம் உண்டு. அதன் பிறகு அது வந்து எல்லா நாட்டுக்கும் சொந்தமான பொது நீர் நிலையாக அப்படி ஒரு கருத்து. இந்த மீனவர்கள்லாம் ஒரு பன்னிரெண்டு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் வரையிலும் மீன் பிடிக்கலாம் என்று சொல்லி அந்த கடற்கரை பார்டர் அந்த எல்லையிலிருந்து ஒவ்வொரு நாட்டுக்கும் இது பொதுவான அங்கீகரிக்கப்பட்ட ஒரு முறைமை இங்கே வந்து கடைபிடிக்கப்படுகிறது உலக நாடுகளால். இங்கே பார்த்தோம்னா நமக்கு ராமேஸ்வரத்திலிருந்து தனுஷ்கோடியிலிருந்து தலைமன்னார் முப்பத்தாறு கிலோமீட்டர் இருக்கும்போது ராமேஸ்வரம் கச்சத்தீவு இருபத்தாறு கிலோமீட்டர் இருக்குது. அப்போ இந்த இருபத்தாறு கிலோமீட்டர் இருப்பதால் அது இலங்கையோட கடல் எல்லையாகிறதால அங்கேருந்து பதிமூணு கிலோமீட்டர், நம்ம இதுலேருந்து பதிமூணு கிலோமீட்டரு, இவ்வளோ தான் மீன்பிடி எல்லை நமக்காகவும் அவர்களுக்கும் அப்படி வருகிறது. இந்த கச்சத்தீவு கொடுக்கப்படாமல் இருந்திருந்தால் அது கச்சத்தீவு நம்மளுடைய இதை நன்றாக கவனிக்க வேண்டும். இரு ராமேஸ்வரத்திலிருந்து இருபத்தாறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கச்சத்தீவு இலங்கைக்கு வந்து கொடுக்கப்படாமல் இந்திய பகுதியாகவே இருந்தால் மீதி அங்கே க தலைமன்னாருக்கும் அந்த கச்சத்தீவுக்கும் உள்ள பத்து கிலோமீட்டருக்குள்ள அதில் வந்து பாதி அதை ரெண்டு பேரும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். என்ன என்ன எல்லா நாடுகளும் ஒப்புக்கொண்டதுன்னா குறுகிய நீர்நிலை உள்ள இடங்களிலே ஒரு இருபது கிலோமீட்டர் முப்பது கிலோமீட்டர் நூறு கிலோமீட்டர்னு குறுகிய நீர்நிலை உள்ள எல்லைகள் இருந்தால் அதை சரிசமமாக பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று தான் இருக்கிறது. இந்த கச்சத்தீவை நாம் வந்து அவர்களிடம் கொடுத்ததால் நாம் இப்பொழுது அவர்கள் அங்கே அங்கே நம்ம நமது ராமேஸ்வரம் இந்த பகுதியிலிருந்து ஒரு பன்னிரெண்டு கிலோமீட்டருக்கு மேலே மீன் வந்து பிடிக்க போனால் உடனே அவர்கள் வந்து கைது செய்யப்படுகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு பெரிய இழிவு ஏற்பட்டிருக்கிறது. இது கொடுபடாமல் இருந்திருந்தால் அந்த ராமேஸ்வரத்திலிருந்து க இருபத்தாறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கச்சத்தீவு, கச்சத்தீவிலிருந்து மேற்கொண்டு ஒரு ஐந்து கிலோமீட்டர் நாம் போய் மீன் பிடிக்கலாம், யாரும் எதுவும் சொல்ல முடியாது. நமது தேசத்தின் பகுதியாக அந்த கச்சத்தீவு தொடர்ந்து இருந்திருந்தால் எதற்காக கொடுத்தார்கள்? அதனால் என்ன பயன் விளைந்தது? என்ன நல்லுறவு விளைந்தது? அவன் துரோக சிந்தனையிலேயே தான் இருக்கிறார்கள் ஸ்ரீலங்காக்காரர்கள். எவ்வளவுதான் உதவி செய்தாலும் வந்து நமக்கு பகைவனை வேறு எந்த நாட்டோட ஒரு உறவு, ஆஸ்திரேலியாவோட உறவு வச்சிருக்கிறார், மலேசியாவோட ஒரு உறவு வச்சு வைத்திருக்கிறார்கள், ஜப்பானோட வைத்திருக்கிறார்கள், அல்லது நியூசிலாந்து அதை போல் நாடுகளில் வைத்திருக்கிறார்கள், ஆப்பிரிக்க நாடுகளில் உறவு வைத்திருந்தாலும் அதை பற்றி பரவாயில்ல. யார் நமக்கு முதன்மையான எதிரியோ, உலகத்துக்கே பொது எதிரி, நமக்கு வந்து குறிப்பாக வந்து ஒரு சிறப்பான ஒரு எதிரி, முதன்மை எதிரி, அவனோடு வந்து நட்பு கொண்டு இருக்கக்கூடிய நாடாக இருக்கிறது. இப்படியெல்லாம் வந்து இதனால் என்ன சூழல் வரும் சிந்திக்க வேண்டும். அவனுடைய கப்பல் அங்கே வரும்பொழுது நாம் என்ன செய்ய முடியும்? அதே வந்து அந்த பாதி தூரத்தில் வந்து இந்த பதிமூன்று கிலோமீட்டர் இருக்கு இல்லையா, அங்கேருந்து ஸ்ரீலங்காவிலேருந்து முப்பத்தாறில் வந்து பதினெட்டு கிலோமீட்டர் நான் அவனுக்கு இருக்குது, நமக்கு பதினெட்டு கிலோமீட்டர். அந்த பதினெட்டு கிலோமீட்டரில் வந்து ச சைனா கப்பலை போர் கப்பல்களை நிறுத்தினா இங்கே என்ன செய்ய முடியும்? எப்படிப்பட்ட இப்படி வந்து நமக்கு த இந்த கச்சத்தீவை கொடுபடாமல் இருந்திருந்தால் அவன் உள்ளேயே நுழைய முடியாது, அவருக்கு இடமே கிடையாது. இப்பொழுது நான் வந்து கேட்க முடியாது, அப்படிப்பட்ட ஒரு இது இருக்குது. இதை விட மேலும் ஒன்றை வந்து சிந்திக்காமல் விட்டுவிட்டார்கள் பல பொருளாதார நிபுணர்கள். நான் மட்டும்தான் இந்த கருத்தை இங்கே எடுத்து சொல்கிறேன். அந்த கடலில் மீன் பிடிப்பது என்பது கடல் வளத்தை வந்து பிடித்து அதை பயன்கொள்வது நமது மீனவர்கள். அதே மீனவர்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும். கொடுக்கப்படாமல் இருந்தால் இந்த பிரச்சனையே வந்திருக்காது, இவ்வளவு மீனவர்கள் தாக்கப்பட்டிருக்க மாட்டார்கள். இதை மீனவர்களே உணரவில்லை. உணர்ச்சி வசத்தோடு வந்து ஒரு கட்சிகளை எல்லாம், அரசியல் கட்சிகளை எல்லாம் ஆதரித்து போவதில் என்ன பயன் இருக்கிறது? சிந்தித்து பார்க்கணும். நம்முடைய வாழ்க்கைக்கு பாதிப்பு ஏற்படும்படி இந்த ஒப்பந்தத்தை செய்தார்களே, இதனால் ஏதாவது ஒரு அணு அளவாவது இந்தியாவுக்கு நன்மை உண்டா? ஏன் அந்த மைய அரசு அன்றைக்கு இந்திரா காந்தி அம்மையார் காங்கிரஸ் அரசு செய்தார்கள்? இவர்கள் ஏன் நமது தமிழ்நாட்டில் அதை முழுவதுமாக எதிர்க்காமல் அதை விட்டு விட்டார்கள்? இதையெல்லாம் நான் வந்து சிந்தித்து தமிழ்நாட்டுக்கு தான் நான் வந்து இங்கே வந்து அந்த ச சீனா கப்பல்களாக இருக்கட்டும், வேறு வெளிநாட்டு கப்பல்களாக இருக்கட்டும், நமக்கு எதிரி நாட்டு கப்பல்களாக இருக்கட்டும், இப்போல்லாம் அணு கப்பல்கள்லாம் இரு இருக்கிறது. அதுபோல் இருக்கிற அணு ஆயுதங்களை எல்லாம் தாங்கி வரக்கூடிய கப்பல்கள்லாம் இருக்கின்றன. அங்கே வந்து நம்ம தென்னக கடலில் நிறுத்தினா நாம் என்ன செய்ய முடியும்? இதெல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டாமா? ம் ஒரு கடல் மைல்ங்கிறது ஒன்று புள்ளி எண்பத்தஞ்சு கிலோமீட்ரு கணக்கு அது. அந்த அதாவது இன்னொன்று என்னன்னா, கடல் வளம் என்றால் மீன் வளம் மட்டுமல்ல, மீன் இதர பொருட்கள் வளம் மட்டுமல்ல, கடல் பூமியில் இருக்கு இல்லையா, ஒரு நாட்டை வந்து ஒட்டிய கடல், அதுக்கு தான் வந்து கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கிலோமீட்டர் ஒரு எதுவுமே இல்லைன்னா வச்சுங்களேன். இப்போ வந்து நம்ம வங்காள கடலில் பார்த்திங்கன்னா இரநூறு கிலோமீட்டர் நமக்கு சொந்தமாக இருக்கும். அந்த கீழே உள்ள அந்த கடல் வளம் எவனும் வர முடியாது, அது வழியாக வந்து வர முடியாது, சுற்றி தான் வந்து வர வேண்டியிருக்கும் நமது கடல் எல்லை. அந்த கடலுக்கு கீழே இருக்கக்கூடிய நிலப்பரப்பிலே உள்ள எவ்வளவோ கனிம வளங்கள் இருக்கும். அது வந்து இரும்புக்கு உள்ளது இருக்கலாம், துத்தநாகம் என்று சொல்கிறோம், காப்பர் என்று சொல்கிறோம், ஈயம் வெள்ளியம், வேறு வந்து வைரம் வைடூரியம், இல்லை எண்ணெய் வளம் கூட இருக்கலாம் இல்லையா? இதை எப்படி நம்ம கொடுக்கறது? ஒரு பல ஆயிரம் கோடி மதிப்புள்ள ஒரு பொருள்களை எல்லாம் வந்து தன்னகத்தே கொண்டிருக்கக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு பூமியை, ஒரு புனித பூமியை நமக்கு ராமாயண காலத்திலிருந்து பத்தாயிரம் ஆண்டுகள் வரைக்கு முன் இருந்து வந்து தொடர்பு உள்ள நம்ம வேத நெறிக்கு கீழ் வந்த வழிபாட்டு நெறிகளை வாழ்ந்து கொண்டிருந்த மக்களை உள்ளடக்கிய அந்த ஸ்ரீலங்காவிலே தனி நாடு என்று அறிவித்த பிறகு நாம் எதற்கு நமது தீவை கொடுக்க வேண்டும்? இந்தியாவின் ஒரு பகுதியாக இருந்திருந்தால் பிரச்சனையே கிடையாது. ஸ்ரீலங்கா என்பது தனி நாடாக போய்விட்டார்கள். அவர்கள் கேட்கிறார்கள் என்பதற்காக நாம் எப்படி கொடுக்க முடியும்? சேதுபதி மன்னரே ஆயிரத்தி அறுநூற்றி ஒம்போதில் அங்கே வைத்திருந்தது, அதை ஆளுமை செலுத்திய அந்த வரலாறுகள்லாம் நம்மிடம் இருக்கிறது. இதையெல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எவ்வளவு பெரிய ஒரு ஆபத்தை, எவ்வளவு பெரிய ஒரு பேரிழப்பை இந்த தேசத்துக்கு ஏற்படுத்தியிருக்கிறார்கள். பல ஆயிரம் கோடி ரூபாய்க்கு பேரிழப்பு. அங்கே தமிழக மீனவர்கள் யாரும் போய் அங்கே மீன் பிடிக்க முடியவில்லை. அங்கே இருக்கக்கூடிய மீனவர்களே வந்து தமிழர்களாக இருந்தாலும் நமது மீனவர்கள் அங்கே போவதை அவர்கள் அனுமதிப்பதில்லை. அவர்கள் கூட பல முறை தாக்குகிறார்கள். எவ்வளவு மீனவர்கள் இதுவரை வந்து தாக்கப்பட்டிருக்கிறார்கள். என்ன இங்கே ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டது? என்ன பாதுகாப்பு அங்கே அவர்களுக்கு செய்யப்பட்டது? இதற்கு நிரந்தர தீர்வு காண வேண்டுமென்றால் கச்சத்தீவு மீளவும் நாம் வந்து பெற வேண்டும். நாம் கொடுத்ததை மீண்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதில் வந்து எந்தவித தவற த தவறுமே வராது. பல நாடுகள் அந்த பன்னாட்டு அமைப்புகள் எல்லாம் இதில் வந்து தலையிட மாட்டார்கள். ஏனென்றால் நம்மால் கொடுக்கப்பட்டது நமக்கு இடையூறு செய்கிறார்கள், நமக்கு பகைவர்களோடு நட்பு பாராட்டுகிறார்கள். அந்த நாட்டினருக்கு நாம் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? இலங்கையோட உறவே நமக்கு வந்து தேவையில்லை. என்றைக்கு பகைவன் என்று அறிவித்து விட்டானோ அவனுடைய உறவே நமக்கு வந்து தேவையில்லை. அப்படித்தான் நாம் வந்து சிந்தித்து நமது பாதுகாப்பு, தேச எல்லை பாதுகாப்பு முதலில் வந்து பாதிக்கப்படுவது. அதை போல் வந்து பகை நாடுகளான சைனா, சீனா போன்ற நாடுகள்லாம் அங்கே வந்து வங்காள அந்த இந்து மகா சமுத்திரத்திலே வந்து முகாமிட்டார்கள். பாதிக்கப்படுவது நமது தென்னகந்தானே. தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா போல் ஒரு தென் தமி தென்னாடு தானே வந்து பாதிக்கப்படும். இதையெல்லாம் சிந்திக்க வேண்டும். ஒரு சிறு தவறு செய்தது தொலைநோக்கு பார்வையோடு சிந்திக்காமல், நமது மீனவர்களுக்கு பாதிப்பு ஏற்படும் என்று சிந்திக்காமல், அதில் உள்ள இப்போ கடல் கீழ் இருக்கக்கூடிய வளங்களெல்லாம் உள்ள பகுதிகளெல்லாம் சேர்ந்து போகுது. அங்கே உள்ளது வந்து இரநூத்தி எண்பத்தஞ்சு இதுதான் போகுது, அதாவது ஏக்கர் தான் போகிறது. அதாவது ஒன்று ஒன்று புள்ளி பதினஞ்சு சதுர கிலோமீட்டருங்கிறாங்க. உப்பு நீர் இருக்கக்கூடிய இடம், ஒரு தரிசு நிலம். ஆனால் போகட்டும், நீ கொடுத்தது இரநூத்தி எண்பத்தஞ்சு ஏக்கர் என்று நினைத்து கொண்டு அந்த கடலிலே உள்ள பாதி உரிமையே கொடுத்துருக்காங்களே. பல்லாயிரம் மைல் அதாவது சதுர கிலோமீட்டர் உள்ள கடல் பரப்பில் உள்ள உரிமையை நாம் இழந்திருக்கிறோம். இதை பற்றி யாருமே சிந்திக்கவில்லை, இதை பற்றி யாரும் பேசவில்லை. அன்பர்கள் எல்லாம் சிந்திக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மீளவும் நாம் வந்து கச்சத்தீவை மீட்க வேண்டும். அதற்கு எதை செய்தால் வந்து மீட்கப்படும்? நமது எதிர்காலத்திலே வந்து நமது வாரிசுகளுக்கெல்லாம் ஒரு பாதுகாப்பு வேண்டுமென்றால் தேச பாதுகாப்பு, நமது சமய பாதுகாப்பு, இதெல்லாம் மிகவும் முக்கியம். அன்பர்கள் சிந்திக்க வேண்டும் என்று கூறி கோமல் சேகர் ஆகி நான் விடைபெறுகிறேன். வணக்கம்.